கும்ப ராசிக்கார நேயர்களே, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில வெகு காலமாக இல்ல வருஷமா கூட வச்சுக்கலாங்க. இவங்களுக்காக இவங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா இவங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களை ரொம்ப மனசளவுல விரும்பி அவங்களுக்காக காதலை காமிச்சு அன்பை காமிச்சு எல்லாத்தையும் அவங்க மேல காமிச்சு நேசத்துல அவங்க மேல உயிரையே வச்சிருந்தாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். திடீர்னு ஒரு சில காரணங்களால இந்த கும்பராசிக்காரர்களை விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்துருவாங்க, நாளைக்கு வந்துருவாங்க, நாளைக்கு வந்துருவாங்க, நமக்கு பிடிச்ச நாட்கள் வந்துருவாங்க, இந்த நாட்கள் கண்டிப்பா வந்துருவாங்கன்னு ஒவ்வொரு நாளுமே ஏங்கி போய் காத்திருந்த இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அவங்க யாரை நினைச்சு காத்திருந்தாங்களோ வரவே இல்லைங்க. காலங்கள் ஓடுனுச்சு, வருஷங்கள் ஓடுனுச்சு, ஆனா மாற்றங்கள் நிகழல. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட சந்தோஷமான நிகழ்ச்சி என்பது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். முக்கியமா திருமண நிகழ்வதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துவிட்டது இந்த வருஷத்துல. இது நாள் வரைக்குமே நீங்க கல்யாணத்துக்காக முயற்சி பண்ணியும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைன்னு நிறைய வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படி நீங்க எதை நினைச்சும் வருத்தப்படவோ இல்ல உங்களுடைய வாழ்க்கையில கல்யாணமே நடக்காதுன்னு நினைச்சு நீங்க கஷ்டப்படவோ தேவையில்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா திருமண பாக்கியத்தை பெற்று சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ ஆரம்பிப்பீர்கள். இது நாள் வரைக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கலைனாலும் பரவாயில்லைங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்கும். நீங்க நினைச்சது போல உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இப்ப வரைக்கும் ஏன் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சில இடங்கள் செல்லும் போது படாத பாடு கஷ்டத்தையும் பட்டு இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். வேலைக்காக இவங்க ஒவ்வொரு நாளுமே அலைஞ்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க. ஆனா பல வருஷங்கள் கடந்தும் இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்தது போல் அந்த வேலை அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கவே இல்லைங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் வேலைக்காக அலைஞ்சது மட்டும்தாங்க மிச்சம். மற்றபடி வேலை கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் ஒன்று இருக்கு பாத்தீங்களா, அதுல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இந்த வேலை பிரச்சனைகள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கூடிய கஷ்டங்கள்னு எல்லாமே முழுமையான மாற்றங்களையும் தீர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நாள் மாறாத இந்த கும்பராசிக்கு இனி மாற்றம் ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்கிறீங்கன்னா முழுவதுமான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்குங்க. அதுவும் நீங்க நினைக்கிற மாதிரி அலுவலக வேலைகள்ல ப்ரொமோஷன் கிடைப்பதற்கும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் சங்கம் போன்ற விஷயங்களை வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ரெஷர்ல வேலை செஞ்ச அந்த சில விஷயங்கள்ல கொஞ்சம் ரிலீவு கிடைக்கும். உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுக்காக கூட இருந்து உதவிகள் செய்ய கொடுத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வேலைகளை உங்களுடைய நண்பர்களை நான் செய்யறப்பா நீ போ அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்காக உழைக்கக்கூடிய நேர காலங்களாகவும் இப்போது இருக்குதுங்க. அது மட்டும் இல்ல, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த உபாதைகளும் நோய்களும் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்துகிட்டு இருக்கு. முக்கியமா இவர்கள் என்னதான் உடல் சார்ந்த உபாதைகளுக்குள்ள போயிடக்கூடாது, சிக்கக்கூடாது, எப்படியாவது இந்த உடல் சார்ந்த நோய்கள் இருந்து வெளியே வரணும்னு எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அவங்க செய்யக்கூடிய அந்த முயற்சிங்கிறது எந்த ஒரு விதத்திலையும் இவங்களுக்கு மாற்றத்தையோ இல்ல மாறுவதற்கான சந்தர்ப்பங்களையோ ஏற்படுத்தி கொடுக்கலங்க. உடல்ல நோய் வருதா வந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா புது புது நோய்களும் இவர்களை வந்து ரொம்பவே காயப்படுத்தி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது முழுவதுமாக நீங்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள் எனக்கு இந்த நோய் வந்து தாக்கிடுச்சுங்க, இந்த நோயினால ரொம்ப கஷ்டப்படுற சிரமப்படுறேன்னு அந்த கும்பராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அப்படி இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே முழுவதுமாக மாறி தீர்ந்து சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாகவே அமையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா யோசிச்சு யோசிச்சு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது உங்களுடைய வாழ்க்கையில. நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாமே தவிடுபடியாகி சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. மனசாரகவே சொல்ல முடியும், இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அந்த மாதிரி இருக்கக்கூடிய உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து முழுவதுமான தீர்வை நீங்க பார்க்க முடியும். கும்பராசினுடைய வாழ்க்கையில எல்லோருக்கும் திருமணம் ஆகுது சாமி. என்னோட சின்ன பசங்க சின்ன பொண்ணுங்க எல்லோருமே என்னை விட்டுட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா எனக்கு இன்ன வரைக்கும் திருமண பாக்கியம்ன்றது கிடைக்கலையே சாமி. எவ்வளவு நாள் தான் நானும் பொறுத்து பொறுத்து போறேன். ஆனா என்றாவது ஒரு நாள் எனக்கு நடந்துரும் அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் நானும் எதிர்பார்க்கேன். ஆனா இப்ப வரைக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கவே இல்லையே, இதற்கான தீர்வுகள் இல்லையா, இதுல இருந்து என்னால வெளிவர முடியாதா அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்ட இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நினைச்சதை போல ஒரு அருமையான திருமண அதாவது வாய்ப்புகளும் அதற்கேற்ற மாதிரி நல்லதும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் நடக்கல, அது உண்மைதான், நானும் சொல்றேன் உண்மைதான். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்காதுங்க. முழுக்க முழுக்க நன்மை நன்மைகளையும் மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதோடு இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷமான நிகழ்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கை நடக்க ஆரம்பிக்கும். வீடுகள்ல வருகின்ற காலங்களில் சுப நிகழ்ச்சிகள் இருப்பதற்கான அதிகமான சாத்தியக்கூறு இருப்பதால் செல்வத்தை கொஞ்சம் சேர்த்து வைக்க வேண்டியது அவசியம் என்பது இந்த கும்பராசிகளுக்கு இருக்குது. அது மட்டும் இல்ல, நீங்க சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவுகள் அதிகமாக செல்வதால செல்வ பற்றாக்குறைகளை கூட திடீர்னு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால செல்வங்களை செலவு செய்யும் பொழுது அதை சுதாரித்துக் கொண்டு செய்யலாமா வேணாமான்னு ஒரு முறைக்கு யோசித்துக்கோங்க. வீடுகளுக்கு சொந்தக்காரர்கள் வருவார்கள், அவர்கள் மூலியமா ஒரு சில நன்மை செய்திகளும் உங்களுடைய வீட்டை தேடி வந்து சேரும். சுபகாரியங்கள் நடக்கும். வீட்டில் ஒரு சில ஒரு சில முக்கியமான பொருட்களை வாங்கி வைத்து நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்களும் மகிழக்கூடிய ஏற்ற காலங்களாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள பல வருஷமாக மாதங்களாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் நீங்கி சந்தோஷங்கள் ஏற்படும். முக்கியமா ரொம்ப வருஷமா நாங்க குடும்பத்துக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனால பேசிக்கிறதே கிடையாது சாமி, அவங்களும் எங்க கூட பேசுறது கிடையாது, நாங்களும் அவங்க கூட பேசுறது கிடையாதுன்னு நீங்க சொல்வீங்களே, அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து கொஞ்சம் தீர்வுகள் கிடைச்சி நீங்களும் சரி அவர்களும் சரி குடும்பத்துக்குள்ள ஒரு பிணைப்புடன் வாழ்வதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க உங்களுக்குன்னு யாரும் இல்லை, அவங்க அவங்க கூட பேச மாட்டாங்க அப்படி இப்படின்னு பல விஷயங்களை போட்டு யோசிச்சு குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க நினைச்ச மாதிரி அவர்கள் உங்க கூட பேசுவதுடனும் உங்களுடைய மனசுல இடம் பிடிப்பதுடனும் இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்காதுங்க. அதாவது முக்கியமா சொல்ல போனா இந்த கும்பராசிக்காரர்கள் எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் சரிங்க, நிறைய நபர்கள் இவரை தரைக்குறைவாக பேசுவது, நீ ஏன் இங்க வந்த, நீ வந்தனால பாரு இப்படி உருப்படாம போயிடுச்சு அப்படின்னு அவர்களை குத்தம் சொல்வது என்று நிறைய காரியங்கள் இதற்கு முன்பு வரைக்கும் நடந்திருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது. இந்த கும்பராசிக்காரர்கள் இல்லாம எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காத அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்கும் இவருடைய வாழ்க்கையில. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கைன்றது அமைய போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல. நீங்க நம்பினாலும் உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் நிச்சயமா நடக்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் நடக்கல, இனி நடக்கவா போகுதுன்னு யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நடப்பதை கண்கூடாகவே பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது இந்த கும்பராசியில் நடக்க போகுது. நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கட்டும். உங்களுடைய மனசுல ஒரு சில விஷயங்கள் தவறாக இருக்கும் எனில் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களும் நிறையவே தவறாக இருக்கும். அதனால நீங்க எல்லா விஷயத்தையும் சரியாக புரிந்து கொண்டு சரியான விஷயங்களை பாதையில போகும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தவறுகள், அதாவது எப்படி சொல்றோம்னா நல்ல விஷயங்கள் கூட ஒருத்தவங்களுக்குலாம் தவறா தெரியும் பாத்தீங்களா? அப்படி பார்ப்பதற்கான உங்களுடைய பார்வையை நீங்க சரி செய்வதற்கான நேர காலங்களாக இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் சரியான பார்வையில் பாருங்க. நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு இருங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய ஜென்மசனி முடிவடைஞ்சிச்சுன்றதுனால உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு சில விதமான நீங்க செய்யக்கூடிய பிரச்சனைகள் என்பதும் உங்களுடைய தெரிய வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால ஒரு சில விஷயங்கள் நீங்க தாங்க கையாண்டுக்கணும். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு தெளிவாருங்க. நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுடைய கடவுளை வேண்டிட்டு, சிவபெருமானை வேண்டிட்டு, மனசார வேண்டிட்டு இருங்க. கும்பராசினுடைய வாழ்க்கையில சிவபெருமானை வேண்டுவது மூலியமா ஏற்படக்கூடிய நன்மைகள் என்பது எக்கச்சக்கமா இருக்கும். அதனால நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லது நடக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்களில் சிவபெருமானுடைய அருள் பெற்று, சனி பகவானுடைய அருள் பெற்று சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்க பாருங்கள். நம்பிக்கையோடு நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.